நாடாளுமன்ற தாக்குதலுக்கு வேலையின்மையே மிக மிக முக்கியமான காரணம். அரசு இதனை தீவிரமாக விசாரணை செய்து தீர்வு காண வேண்டும். இளையான்குடியில் முன்னாள் நிதி அமைச்சர் ப சிதம்பரம் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தனியார் பள்ளியில் முன்னாள் நிதி அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப சிதம்பரம் கலந்து கொண்டு குன்றக்குடி மக்கள் கல்வி நிலையம் சார்பில் பயிற்சி நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது நாடாளுமன்ற தாக்குதலை குறித்து கண்டிப்பாக விவாதம் நடத்த வேண்டும். அதனை மூடி மறைக்க கூடாது. எதிர்க்கட்சிகள் பேசினால்தான் பல உண்மைகள் வெளிவரும். அரசே பேசி அவர்களே தீர்வு கண்டால் உண்மைகளை மூடி மறைக்கப்படும் என்றவர், தாக்குதல் நடத்தியவர்கள் நான்கு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் முகநூலில் அறிமுகமாகி நன்கு பயிற்சி பெற்று ஆறு மாதங்களாக திட்டமிட்டு வந்துள்ளதாகவும், இது மிக மிக மோசமான நிர்வாக கோளாறு, பாதுகாப்பு குறைபாடு என்றும் இதனை கண்டறிந்து குறைபாடுகளை களைய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மேலும் நாடாளுமன்ற தாக்குதலுக்கு வேலையின்மையே மிக மிக முக்கியமான காரணம். அரசு இதனை தீவிரமாக விசாரணை செய்து தீர்வு காண வேண்டும் என்று ப சிதம்பரம் தெரிவித்தார்.
சொன்னாங்க, அதையும் மறுத்திருக்கிறாங்க.
இல்லை, விவாதம் இன்னைக்கு பண்றாங்களா நாளைக்கு பண்றாங்களான்னு சொல்ல முடியாது. நேற்று விவாதம் நடக்கலை. காரணம், அவைத்தலைவர் அவர்கள் நான் விவரங்களை சேகரித்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். இன்னைக்கு ஒருவேளை விவாதம் நடந்திருக்கலாம் அல்லது நாளை நடக்கலாம். விவாதம் நடக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அரசே மூடி மறைக்கப்படாது. எதிர்கட்சிகள் பேசினாதான் அதில் பல உண்மைகள் வெளியில வரும். அரசே பேசி அரசே தீர்வு கண்டுச்சுன்னா உண்மையைத்தான் மூடி மறைப்பாங்க. என்ன தெரியுதுன்னா, நான்கைந்து மாநிலங்களை சார்ந்தவர்கள், ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்ல, ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நான்கைந்து மாநிலத்தை சார்ந்தவர்கள் முகநூலில் அறிமுகமாகி நண்பர்களாகி ஒரு வீட்டில், டெல்லிக்கு அருகே குர்கான்ல ஒரு வீட்டில் ஒன்றாக தங்கி இருந்து பயிற்சி பெற்று, நான் பயிற்சி பெறாமல் பதினைந்து அடியெல்லாம் குதிக்க முடியாது. பயிற்சி பெற்று ஏற்கனவே மூன்று மாதங்களுக்கு ஒரு முன்னால் நாடாளுமன்றத்தை ஆராய்ந்து பார்த்து எப்படி செய்வது என்று திட்டமிட்டு ஆறு பேர் வந்திருக்காங்கன்னா, இது மிக மிக மோசமான நிர்வாக கோளாறு, பாதுகாப்பு கோளாறு, பாதுகாப்பு குறைபாடு. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். எங்க பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டது, பாதுகாப்பு கோளாறு ஏற்பட்டது என்று ஆராயணும். முதல் வளையம் உளவுத்துறை, அடுத்த வளையம் மத்திய ரிசர்வ் போலீஸ், மூணாவது வளையம் டெல்லி போலீஸ், நாலாவது வளையம் நாடாளுமன்ற விசேஷ போலீஸ், ஐந்தாவது வளையம் நாடாளுமன்ற அவைக்குள்ளே இருக்கக்கூடிய பாதுகாவலர், ஐந்து வளையங்களையும் தாண்டி ஒருத்தர் பார்வையாளர்கள் கேலரியில வந்து அங்கிருந்து பதினைந்து அடி குதித்து ஷூவை கழட்டி ஷூவில் வந்து மறைத்து வைத்திருந்த வாயு குழாயை அல்லது குழவியை அவங்க வெடிக்க முடியுதுன்னா இது மிக பெரிய பாதுகாப்பு போடணும். விவாதம் நடந்தால் மேற்கொண்டு செய்திகள் வரும். விசாரணை நடக்குதுன்னு சொல்றாங்க. விசாரணையில என்ன செய்திகள் வரும்னு தெரியல. ஒரு பெண் சொன்னது எனக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. முப்பத்தி நாலு வயது பெண்மணி ஒருத்தர் பிஏ முடிச்சு, எம்ஏ முடிச்சு, எம்ஃபில் முடிச்சு எனக்கு வேலையே கிடைக்கல, பல முறை முயற்சி பண்ணி பார்த்தேன், வேலை கிடைக்கல, முப்பத்தி நாலு வயதுல இவ்வளவு படிச்சு வேலை கிடைக்கலன்னா எதற்காக உயிரோடு இருக்கிறதுன்னு பேசியிருக்காங்க. ஆக வேலையின்மை தான் அதுக்கு மிகப்பெரிய காரணம். இதையெல்லாம் அரசு கவனமா கவனத்தில் கொண்டு அதற்கான தீர்வுகளை காண வேண்டும் ஒழிய அரசே இதை விசாரித்து அரசே ஒரு முடிவுக்கு வர முடியாது, வர மாட்டார்கள் என்று நம்புகிறேன்.